ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. மார்கழி எனும் மங்கள மாதம் மார்கழி மாதம் பிறக்கப் போகிறது. மாதங்களில் சிறந்தது மார்கழி. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிடுகிறார். இந்த மார்கழி மாதத்தை இறை வழிபாட்டிற்கு உரிய மாதம் என்றே சொல்லலாம். வெள்ளத்தில் ஏற்படும் சுழியை எடுத்துக்கொண்டால் அது முதலில் மெதுவாக துவங்குவது போலவே இருக்கும். அதன் தன்மையை நாம் உணர்வதற்குள் நம்மை ஆழத்தில் ஆழ்த்திவிடும். அதுபோல திசை தெரியாது மயக்கத்தில் செல்லும் ஆன்மாக்களை உணர்வூட்டி கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே என்ற பொன்னான வாசகத்தால் நம்மை கைதூக்கி விடுவன திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும். திருவெம்பாவை மூலம் மணிவாசகப் பெருமான் நமக்கு கூறும் உறுதியான செய்தி என்ன? இப்பாடலில் வரும் பெண்கள் என்ன செய்கிறார்கள்? இறைவனின் அருளை பெற்ற அப்பெண்கள் ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் சோதியை தங்கள் மனதில் சுமக்கின்ற அப்பெண்கள் இந்த பேரின்ப பெருவாழ்விற்கு வராது விடுபட்டு போன அக்கம் பக்கத்தில் உள்ள தம் எல்லா தோழிகளின் தூக்கத்தை தெளிய வைத்து தாங்கள் மட்டும் இறைவனின் அருளை பெற்றால் போதாது, தம் தோழியரும் பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு எழுதப்பட்ட பாடல்கள்தான் திருவெம்பாவை என்ற அற்புத தொகுப்பு. இன்னும் திருவெம்பாவையை பற்றி சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால், திருவாசகத்தை முதன் முதலில் தன் கைப்பட எழுதியவர் சிவபெருமான் என்பது நமக்கு தெரியும். எழுதுகிற வேலை தன்னால் ஆகாது என்று ஒதுங்கி உயிர்கள் ஒவ்வொன்றின் தலையிலும் எழுதும் வேலையை பிரம்மதேவருக்கு ஒதுக்கி அவர் படைப்பதற்கு உரிய மறையையும் அவருக்கு போதித்து எழுதா கிளவியாயிருந்த எம்பெருமானை எழுது எழுது என்று பல பாடல்களைச் சொல்லி எழுத வைத்த பெருமை மணிவாசகப் பெருமானையே சாரும். இப்படி திருவாசகத்தை எழுதி முடித்த எம்பெருமான் மணிவாசகரை பார்த்து என்ன கேட்டார்? பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்டார்.
இதிலிருந்து எம்பெருமானுக்கு திருவெம்பாவையில் எத்தனை ஈடுபாடு என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே இம்மாதம் முழுவதும் திருவெம்பாவை மற்றும் திருப்பள்ளி எழுச்சி பாடல்களை பாடி இறைவனின் அருளை பெற்று பேரின்பப் பெருவாழ்வை அடைவோம். அடுத்து திருப்பாவை. திருப்பாவை என்றாலே நம் நினைவிற்கு வருவது கோதை ஆண்டாள்தான். எப்படி மீராபாய் கண்ணனிடம் கொண்ட பக்தி போற்றப்படுகிறதோ அதேபோல் தென்னகத்தில் கோதையின் பக்தி போற்றப்படுகிறது. அவர் இறைவன் மீது காட்டிய அளவில்லாத பக்தியின் வெளிப்பாடுதான் திருப்பாவையாக மலர்ந்திருக்கிறது. வைணவ சமய வழிபாட்டில் ஒன்றர கலந்துவிட்ட திருப்பாவை மாதவனாகிய எம்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத காலைகளில் அனைத்து வைணவ கோவில்களிலும் பாடப்படுவது இதன் தனி சிறப்பு. இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் பெருமானின் கோவில்கள் உள்ளதோ அங்கெல்லாம் கோதை தனக்கென ஒரு தனி சன்னதி கொண்டுள்ளது. வேறு எந்த ஒரு அடியவருக்கும் இல்லாத ஒரு தனி சிறப்பு. திருப்பாவையின் சிறப்பு அதன் பக்தி பெருக்கு மட்டுமல்ல, பாவையின் கோவை முழுவதும் விரவி கிடக்கும் கோதை மாதவன் மேல் கொண்ட தூய காதல். அதன் விளைவாக அடியவர் அனைவருக்கும் கிடைத்த தமிழ் அமுதம் திருப்பாவை. வேற்று மதத்தினரோ அல்லது இறை நம்பிக்கை அற்றவரே ஆயினும் கோதையின் தீஞ்சுவை தமிழுக்கு அடிமையாகாது இருத்தல் அரிது. எனவே இந்த மார்கழி மாதத்தில் அந்த பரந்தாமன் முன்பு திருப்பாவையை பாடி அவரது அருளை பரிபூர்ணமாகப் பெறுவோம். நம்முடைய கனிக்ரிஷ் யூடியூப் சேனலில் மார்கழி 30 நாளும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்கள் அதன் விளக்கத்துடன் பதிவிடப்படும் என்பதை பக்தர்களுக்கு அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.